ரெகுலர் வேர்ப்ஸ் பற்றி மேலும் தெரிந்து கொள்வோம். முந்தைய வீடியோவில் ரெகுலர் வேர்ப்ஸை பற்றி நாம் கற்றுக்கொண்டோம். அவை டி அல்லது இடியை சேர்ப்பதன் மூலம் பாஸ்ட் டென்ஸ் சொற்களை உருவாக்கக்கூடிய வேர்ப்ஸ் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டிருப்பீர்கள். இந்த வீடியோவில் என்ன இருக்கிறது? இந்த வீடியோவில் வாக்கியங்களில் ரெகுலர் வேர்ப்ஸின் பயன்பாட்டை நாம் பார்ப்போம். சில வாக்கியங்களை அவற்றின் சிம்பிள் பிரசன்ட் மற்றும் சிம்பிள் பாஸ்ட் வடிவங்களில் பார்ப்போம். She walks to school every day. இந்த வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. இதன் பாஸ்ட் டென்ஸ் என்பது She walked to school yesterday. He plays football with his friends on Sundays. இந்த வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. இதன் பாஸ்ட் டென்ஸ் என்பது He played football with his friends last Sunday. They paint walls. இந்த வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. இதன் பாஸ்ட் டென்ஸ் என்பது They painted the wall. I cook dinner for my family every night. இந்த வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. இதன் பாஸ்ட் டென்ஸ் என்பது I cooked dinner for my family last night. I carry my bag everywhere. இந்த வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. இதன் பாஸ்ட் டென்ஸ் என்பது I carried my bag everywhere. She watches TV after dinner every day. இந்த வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. இதன் பாஸ்ட் டென்ஸ் என்பது She watched TV after dinner yesterday. He helps his little sister with her homework. இந்த வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. இதன் பாஸ்ட் டென்ஸ் என்பது He helped his little sister with her homework. இந்த வீடியோ வாக்கியங்களில் ரெகுலர் வேர்ப்ஸை பயன்படுத்துவது பற்றியதாகும். எடுத்துக்காட்டுகளை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறோம். உங்கள் உரையாடல்களில் இத்தகைய ரெகுலர் வேர்ப்ஸை பயன்படுத்தி பாருங்கள். மற்றவர்கள் தங்கள் உரையாடல்களில் அவற்றை பயன்படுத்தும் போதும் கவனமாக கேளுங்கள்.